பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாதம் பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பாத்தீங்கன்னா குடும்பத்துல எல்லாருக்கிட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்துல ரொம்ப அதிகமா இருக்கும் குடும்பத்துல பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே தான் பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்துல வர்றாரு ஐப்பசி மாத தொடக்கத்துலயே வந்துடுறாரு மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா கூறப்படுறாரு மேலும் பாத்தீங்கன்னு வச்சுக்கங்க சுக்ர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அஹ் துலாத்துக்கு வரா ஆட்சியா மேலும் சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் துளாராசில சூரிய பகவான் மீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலன குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் ஆரம்ப கட்டத்துல நட்பலன் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவுல அப்புறமா வச்சுக்கோங்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நட்பலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருவ இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏத்துவோம் ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்டத்தில் போட்டு வறுப்பாங்க சொல்லு அந்த பயம் அதே போல குளிர்ச்சியில பாத்தீங்கன்னா நமக்கு உடம்பு நடுக்கு நம்மளுடைய சோம்பலா இருக்கும் இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காத்துல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குறிஞ்சிடும் அதோட கிடையாது கங்கா சாணம்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன இந்த காலகட்டத்தில் கங்கா சாணம் என்பதுக்கு குளிக்கணும் சுடு தண்ணியில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான் அதுக்கு பின்னாடி பெரிய கவர்ன கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காதுங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய இருக்கு ஏன்னா அந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில தான் குளிப்பேனா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்பு தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட மட்டன் சாப்பிட்றாரு மறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுவோம் ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்து ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கவர்மெண்ட் கவலந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது ஸோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலில் ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னால் அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குன்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி என்றதை நம்ம பார்க்க போறோம் வாங்க வேண்டிய இவ்வளோ பல உத்திராட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பா உத்திராடம் ஒன்னாம் பாதம் இருக்க நட்சத்திரக்காரன் காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து சொலிப்பாங்கன்னு சொல்ல முடியும் அரசியலை அரசியலில் வந்து ஜொலிப்பா ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கி ஒரு விதத்துல ஒரு பதவிக்காக ஒரு புதிய பொறுப்புகளுக்காக இது பண்ணியிருப்பாங்க இன்றைக்கி அந்த பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கும் மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா

அரசியல் அரசியல் சார்ந்த அரசியல்வாதிகளால் செய்யக்கூடிய தொழிலில் பாதிப்புகள் வரும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அரசியலே தொழிலாக செஞ்சாங்கன்னு இவங்களுக்கு இவங்களுக்குலாம் சிறப்பான ஒரு காலகட்டம் ஏன்னா இவங்க ஒரு கடை நடத்திட்டு இருப்பாங்க இல்ல ஒரு வியாபாரம் பண்ணி ஒரு ரோடு கடை வச்சிருக்காங்க அந்த இடத்துல இதை செய்யக்கூடாது இது பண்ணுவாங்க அரசு சார்ந்த விஷயத்துல ஒரு நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் தான் உத்ராட ரெண்டு மூன்று பாதம் அரசு அதே அரசியலில் இருந்தாங்கன்னா அரசியலே தொழிலாக செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்ல முடியாது ஏன்னா இவங்கள வந்து ஒரு எப்படி சொல்லுவாங்க ஒரு ஆளுமை மிக்க நபராக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அரசியலில் வந்து என்னென்னாக்க அந்த மறைமுகமாக அந்த லூப் போலில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பொறுப்புலாம் வாங்கிடுவாங்க இந்த காலகட்டத்தில் ஸோ இந்த மாதிரியான இருக்குது அரசியல்வாதிகளுக்கு உத்தரநாட்சத்தில் இருக்க அரசியல்வாதிக்கு இந்த காலம் ஏற்றம் தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கு எல்லாமே இருந்தாலும் அந்த ஒரு எதிர்பார்த்த இலக்கு என்பது அடைவதில் ஒரு சின்ன எல்லாம் ஆர்டர் போட்டிருப்போம் அந்த கைக்கு வர்றதுல ஒரு தாமத போக்கு இருக்கும் அது இந்த மாதிரி அடுத்த மாதம் அது நடத்தணும் அதனால ஹாப்பியா இருங்க